புது மனைவியை அப்பாவுக்கு விருந்தாக்கிய கொடூர கணவன், சொந்த மருமகளையே சீரழித்து கொன்ற மாமனார், இதற்கு உடந்தையாக இருந்த மாமியார் வீட்டின் முன் குழி தோண்டி புதைத்த கொடூர சம்பவம். நமது சேனல்ல பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் தொடர்பான நியூஸ்களை உடனுக்குடன் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற நியூஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நம்மளுடைய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மகாராஷ்டிராவின் ஃபரிதாபாத் நவீன் நகர் பகுதியில் மாமனார் தனது மருமகளான தனுவை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த அதிர்ச்சி சம்பவம் வெளியாகி இருக்கிறது. பின்னர் அவரின் உடலை வீட்டுக்கு வெளியில் தோண்டப்பட்ட குழியில் புதைக்கப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவிச்சிருக்காங்க. தனுவின் மாமனார் பூப் சிங் கைது செய்யப்பட்ட நிலையில அவரது மாமியார் சோனியா மற்றும் கணவர் அருணும் இந்த கொலை திட்டத்தில் ஈடுபட்டதாகவும் தெரிய வந்திருக்கு. தற்போது தலைமறைவாக உள்ள அருணை போலீசாரும் தேடி வருகிறாங்க. தனுவின் உடல் பார்த்தீங்கன்னா கடந்த ஜூன் இருபதாம் தேதி கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. ஆனால் போலீசாரின் விசாரணையில ஏற்கனவே ஏப்ரல் இருபத்தி ஒன்னாம் தேதி கொலை செய்யப்பட்டு குழியில் புதைக்கப்பட்டிருந்ததும் தெரிய வந்திருக்கு. ஏப்ரல் இருபதாம் தேதி பார்த்தீங்கன்னா வீட்டின் முன் குழி தோண்டப்பட்டு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் மூடப்பட்டிருக்கு. தனு காணாமல் போனதாக போலீசில் புகார் அளித்தும் தொடக்கத்தில் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பிறகு இந்த விவகாரம் டிஜிபியிடம் சென்றது. அங்கு சென்ற நிலையில விசாரணை மீண்டும் தொடங்கியிருக்காங்க. பிறகு குற்றப்பிரிவு அதிகாரிகள் நடத்திய விசாரணையில பூப் சிங் தனது மருமகளை பாலியல் வன்கொடுமை செய்து பின்னர் கழுத்தை நெரித்து கொன்றது உறுதி செய்யப்பட்டிருக்கு. பிறகு அவருடைய உடலை வீட்டின் வெளியில் உள்ள குழியில் புதைத்து மறுநாள் அந்த இடத்தில் கான்கிரீட் ஸ்லாப் பதித்திருக்காங்க. அருணும் சோனியாவும் இந்த கொலைக்கு முன்னதாகவே திட்டமிட்டதாகவும் சம்பவத்தின் போது அவர்கள் இல்லாமல் செல்லும் திட்டமும் அதற்கான ஒரு பகுதியாகவும் இருந்திருக்கு. தற்போது இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா குற்றப்பிரிவுக்கு மாற்றப்பட்டு விசாரணை நடைபெற்று வந்திருக்கு. மேலும் சொந்த மருமகளை வரதட்சணை கொடுமை செய்து மாமனார் பலாத்காரம் செய்து கொன்ற சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.